ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அகமதாபாத்லேருந்து லண்டன் நோக்கி புறப்பட்ட ஃப்ளைட்டு புறப்பட்ட தொண்ணூறு செகண்ட்ஸ்லேயே கீழே விழுந்து நொறுங்கியிருக்கு. இதில் பயணித்த அனைத்து பேருமே இறந்திருக்கலாம் அப்படின்னு சொல்கிற நிலையில் ஒருத்தர் மட்டும் உயிர் பிழைச்சிருக்காரு. இவ்வளோ பெரிய விபத்து நடந்தது என்ன, அதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் டீட்டெயில்டாக பார்க்கலாம். Air India one seven one அப்படிங்கிற ஃப்ளைட்டு அகமதாபாத்லேருந்து லண்டன் நோக்கி சரியாக நேற்று ஒன்றரை மணிக்கு கிளம்பியிருக்கு. அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஃப்ளைட்டு கொஞ்சம் கொஞ்சமாக டேக் ஆஃப் ஆகும்போது எட்நூற்றி இருபத்தஞ்சு அடியை ரீச் ஆயிருக்கு. அதுக்கப்புறமா அதனால் மேலே எழும்ப முடியல, கீழேயே தான் வந்துட்டு இருக்கு. உடனே இதில் ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத உணர்ந்துட்டு அந்த பைலட் என்ன பண்ணியிருக்காங்கன்னா கண்ட்ரோல் ரூம்க்கு மேடே கால் கொடுத்துருக்காங்க. இந்த மேடே கால் எப்போ யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா பெரும் விபத்து காலங்களில், அவசர காலங்களில் கொடுக்கப்படக்கூடிய ஒரு கால். இந்த கால் வந்த உடனே என்ன பண்ணுவாங்கன்னா கண்ட்ரோல் ரூம்லேருந்து ஒவ்வொரு செகண்ட் டு செகண்ட் அந்த ஃப்ளைட்டை வாட்ச் பண்ணி அதை கண்ட்ரோல் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. ஆனால் இந்த மேடே கால் வந்ததுக்கு அப்புறமா ஃப்ளைட்லேருந்து எந்த ரெஸ்பான்ஸுமே இல்லை. கொஞ்சம் தூரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்லேருந்து கரும்புகை வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அங்கே ஃப்ளைட் வந்து வெடிச்சு சிதறி இருக்கிறத ஏர்போர்ட் அதிகாரிகள் கன்ஃபார்மும் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த நிகழ்வில் பார்த்திங்கன்னா இந்த ஃப்ளைட் மோதுனது பிஜே மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டலோடது. இந்த காலேஜ் வந்து கவர்மெண்ட்டோட ஹாஸ்பிட்டல் காலேஜோட ஹாஸ்பிட்டல். ஸோ அங்கிருந்த மாணவர்கள் ஒரு சிலரும் இறந்திருக்கிறதா சொல்கிறாங்க. இது மிகப்பெரிய ஒரு சோகமான செய்தியாக மாறி இருக்கு. ஸோ அதில் ஒருத்தர் மட்டும் உயிர் பிழைச்சது எப்படி அப்படிங்கிற கொஸ்டின் பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளைட் அவர் வந்து அவசர கால டோருக்கு பின்னாடி இருந்திருக்காரு. இதனால் சுதாரித்து கொண்டு அவர் கீழே விழும்போது எகிரி குதிச்சு பிழைச்சிருக்காரு. அவரை மட்டும் மீட்டு இப்போது ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இவ்வளோ பெரிய ஆக்சிடென்ட்டுக்கு ஒரு முக்கியமான ரீசனாக சொல்லப்படுறது இந்த ஃப்ளைட் பார்த்திங்கன்னா ஒரு லாங் டிஸ்டன்ஸ் ட்ராவல் பண்ணுற ஃப்ளைட்டு அகமதாபாத்லேருந்து லண்டன் ட்ராவல் பண்ணுறதுக்காக அந்த ஃப்ளைட் டேங்க் ஃபுல் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த சமயத்தில் தான் பார்த்திங்கன்னா இந்த தொழில்நுட்ப கோளாறு ஏதாவது ஏற்பட்டு இந்த ஃப்ளைட்டானது கீழே விழுந்திருக்கலாம். சப்போஸ் கொஞ்சம் ஃபியூயல் கம்மியாக இருந்திருந்தால் கூட இவ்வளோ பெரிய தீ ஏற்பட்டிருக்காது. அதனால ஒரு சிலராவது உயிர் பிழைத்திருக்கலாம். ஸோ இப்படி ஒரு சம்பவத்துக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேச்சுரலாகவே ஒரு ஃப்ளைட் ஆக்சிடென்ட் நடக்குது அப்படின்னா அதுக்கு தொழில்நுட்ப கோளாறுகள் ஏதாவது இருக்கலாம், அல்லது மனித தவறுகள் இருக்கலாம், அல்லது இயற்கை சீற்றங்கள் ஏதாவது இருக்கலாம், பறவைகள் மோதி ஏதாவது இது மாதிரி ஆக்சிடென்ட் ஆகிருக்கலாம். ஆனால் இந்த இதை பொறுத்தளவு பார்த்திங்கன்னா இந்த ஃப்ளைட் வந்து ஒரு ரொம்பவே அட்வான்ஸ்டான ஃப்ளைட் தான். இந்த ஏர் இண்டியாவோட போயிங் செவன் எயிட் செவன்கிற ஃப்ளைட்டை இந்தியாவில் மட்டும் இல்லாமல் அமெரிக்கா, பிரிட்டிஷ் மற்றும் கத்தார் போன்ற நாடுகள்லையும் யூஸ் பண்ணுற ஒரு ஃப்ளைட்டு தான். இந்த ஃப்ளைட்டை பொறுத்தளவு சின்ன சின்ன தொழில்நுட்ப கோளாறுகள் இருக்குதே ஒழிய இந்த மாதிரி மிகப்பெரிய கிராஷ் எதுவும் அதோட ஹிஸ்ட்ரியில இல்லை.
ஸோ இந்த ஃப்ளைட் வந்து ஒரு பன்னிரெண்டு காலம் பன்னிரெண்டு வருஷம் பழசான ஃப்ளைட் அப்படின்னாலும் ரொம்ப பழைய விமானமெல்லாம் கிடையாது. இப்போ தான் வந்து அதை வந்து டெஸ்டிங் எல்லாம் முடிச்சுட்டு தான் வந்திருக்காங்க. ஸோ அந்த சமயத்துல எல்லாம் சரியாக தான் இருந்திருக்கு. ஒரு விமானத்தில் எப்பவுமே ரெண்டு என்ஜின் இருக்கும். ஒரு என்ஜின் ஃபெயில் ஆனால் கூட இன்னொரு என்ஜினை யூஸ் பண்ணி அதை சேஃபாக லேண்ட் பண்ண முடியும். ஆனால் இதை பொறுத்தளவு ரெண்டு என்ஜினுமே ஃபெயில் ஆயிருக்கு. ஸோ அதுவும் ஒரு முக்கியமான ரீசனாக இருக்குது. இது பறக்க ஆரம்பித்து கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளாப்ஸ்ன்னு சொல்லுவாங்க, விமானத்தோட குட்டி சக்கரங்கள். இந்த ஃப்ளாப்ஸ் தான் மேலே எலும்புறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஒரு பர்டிகுலர் டிஸ்டன்ஸை ரீச் பண்ணதுக்கப்புறமே இந்த ஃப்ளாப்ஸோட சக்கரங்கள் உள்ளே போயிடும். ஸோ ஆனால் இந்த இதில் வந்து ஃப்ளாப்ஸ் இன்னும் வெளியே தான் இருந்திருக்கு. ஸோ இதன் மூலமாக விமானிகள் அந்த விமானத்தை மேலே செலுத்தவே ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த வீடியோவில் விமானிகள் வந்து முழுக்க முழுக்க இந்த விமானத்தை சேஃப்கார்டு பண்ணவே ட்ரை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. இந்த விமானத்தை இயக்குனவங்க யார் அப்படின்னா சுபம் சபர்வால் அப்படின்னு சொல்கிறவர். அவருக்கும் பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி இரநூறு மணி நேரம் எக்ஸ்பீரியன்ஸ், நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள ஒரு பைலட் தான். அதே போல கிளைவ் அப்படிங்கிற ஒரு கோ பைலட்டும் பார்த்தீங்கன்னா அவரும் ஆயிரத்தி நூறு மணி நேரம் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள ஒரு ஃப்ளை ஒரு பைலட்டு. ரெண்டு பேருமே நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற மாதிரியான பைலட் தான். ஆனால் அவங்க எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்தும் கூட இந்த ஃப்ளைட் ஆக்சிடெண்ட்டை அவங்களால அவாய்ட் பண்ண முடியலை. ஸோ இதனால் இவ்வளோ பெரிய ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. இதை நினைக்கும் போதே மிகுந்த மன வருத்தமாக இருக்குது. ஒவ்வொரு முன்னோடியும் என்ன நடக்கும் அப்படின்னு தெரியாத ஒரு யுகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஸோ இந்த ஃப்ளைட் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் நிறைய பேர் நாங்கள் எங்கள் சொந்த ஊருக்கு போகிறோம், பார்க்க போகிறோம், என் ஒய்ஃபு பார்க்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரியான நிறைய ஸ்டேட்டஸ்லாம் போட்டிருக்காங்க. ஆனால் அந்த நிகழ்வுகள் எல்லாம் ஒரு நைன்டி செகண்ட்ஸில் தவிடுபடியாக இருக்குது அப்படிங்கிறத நினச்சி கூட பார்க்க முடியல. இந்த ஃப்ளைட் ட்ராவல் பண்ணவங்க பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தொம்போது பேர் இந்தியன்ஸு, ஐம்பத்தி மூணு பேர் பிரிட்டிஷர்ஸ், ஏழு போர்ச்சுகீஸ், ஒன் கனடியன் சொல்லிட்டு எல்லாருமே ட்ராவல் பண்ணல. ஒருத்தர் மட்டும் ரமேஷ் அப்படிங்கிறவர் பிரிட்டிஷ் ஆரிஜின், ஆனால் இந்தியனாக இருந்தாலும் பிரிட்டிஷ் ஆரிஜின், அவர் மட்டும் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பியிருக்காரு. இறந்தவர்களுக்கு ஆழ்ந்த இரங்கலையும் அனுபவ அனுதாபத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். பெரிய ஃப்ளைட் கிராஷ் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் லீவ் பண்ணுங்கள்.